பிள்ளைகளுக்கு மீன் வாங்க காசு கேட்டேன், அவங்க அதை கூட கொடுக்கல. தேவயானி கணவர் வேதனை. தேவயானியுடைய கணவரும் இயக்குனருமா இருக்கக்கூடிய ராஜகுமாரன் தற்போது சினிமால இருந்து டோட்டலா வெளியேறிட்டாரு. அதே சமயம் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அவரு அந்த வகையில சமீபத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, டிரெக்டர் விக்ரமனோட பல படங்கள் உதவி இயக்குனரா இருந்திருக்கேன். நீ வருவாய் எனல இருந்து ஆரம்பிச்சு நிறைய படங்கள் இயக்கியிருக்கேன். அவங்களோட சேர்ந்து பார்த்திபன், அஜித், தேவயானி உள்ளிட்டோரோட நடிச்சிருக்கக்கூடிய அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. அந்த படத்துக்கு அப்புறமா கூட இயக்கியிருக்க விண்ணுக்கும் மண்ணுக்கும் படமும் சூப்பர் ஹிட் தான். பெரிய இயக்குனரா வருவார் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில காலம் அவருக்கு கை கொடுக்கல. முதல் படத்தை இயக்குன சமயத்திலேயே நடிகை தேவயானிக்கு ராஜகுமார் மேல காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருடைய காதலுக்கு முதல்ல வீட்டு எதிர்ப்பு வலுக்க, காதல்ல ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அந்த காதல் நல்லபடியா திருமணத்துல முடிஞ்சிருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா ஒன்று ரெண்டு படங்களை இயக்கியிருக்கக்கூடிய ராஜகுமாரன் ஒரு கட்டத்துல சினிமால இருந்து ஒதுங்கியிருக்காரு. நடிகர் ராஜகுமாரன் அதே மாதிரி சில படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அந்த வகையில கடுகு, சந்தானம் ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. குறிப்பா அந்த படத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரோட இமேஜ் டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சுன்னு தேவயானி ஒரு பேட்டியில வருத்தத்தை தெரிவிச்சிருப்பாங்க. இந்த நிலையில ராஜகுமாரன் சமீபத்துல தனியார் யூடியூப் சேனல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சினிமாவை பெரிதா சம்பாதிக்கவே இல்லை, ஏன்னா அதுதான் உண்மை, எனக்கு சினிமா பெருசா எதுவும் கொடுக்கலன்ற மாதிரி பேசியிருப்பாரு. இந்த நிலையில ராஜகுமாரன் சமீபத்துல தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில நம்ம சினிமால பெரிதா சம்பாதிக்கல அப்படின்றது உண்மை, நடிக்கும்போது கூட சம்பளம் வாங்கினது கிடையாது. கடுகு அப்படின்ற படத்துல நடிச்சேன், அந்த படத்துல கன்னட உரிமத்தை வாங்கி தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம எவ்வளோ பெரிய படம் அப்படின்னு பாருங்க, ஆனா அதுக்கு படக்குழு சம்பளமே தரவே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பா அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்த சமயத்துல என்னோட கார் கொஞ்சம் தூரமா நின்னுச்சு. அந்த சமயத்துல மீன் அங்கு விற்கப்பட்டுட்டு இருந்துச்சு. கடல் மீன் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போலாமே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பட தயாரிப்பு நிறுவன மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிட்டு என்னோட கார் கொஞ்சம் தூரமா நிக்குது, மீன் வாங்கணும், ஒரு நூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதை கூட அவங்க தரவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கேட்கறதே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஒரு நல்ல கலைஞன் ஏதோ ஒன்று ட்ரை பண்றாரு, அவருக்கு இது கூட பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வருத்தமாகவும் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.